அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே வாங்க. மதியத்துக்கு சுட சுட சோறு.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிருத்திகை, முருகா மன்னிச்சுக்கோ, முட்டை அவிச்சு போட்டு காரக்குழம்பு வச்சுட்டேன்.
ம்.
கிருத்திகைன்றதே இப்போ தான் பார்த்தேன்.
கண்ணு குத்த போகிறார் போ உனக்கு.
கொடுத்துட்டோம், பரவாயில்ல, தெரியாமல் பண்ண தவறுக்கு மன்னிப்பு உண்டு.
ம்.
முட்டை போட்டு கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சுட்டேன்.
சூப்பர்மா. ம்.
அதுக்கப்புறம் காலையில் இட்லி, நல்லா சுட சுட இட்லி, இன்னும் கொஞ்சம் வேகணும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் புதினா சட்னி,
வாவ், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குமா.
அப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் பொடி மாஸ் பண்ணிட்டேன்.
தேங்காவெல்லாம் போட்டு
சூப்பரான ஒரு வாழைக்காய் பொடி மாஸ். காரக்குழம்புக்கும் அந்த வாழைக்காய் பொடி மாஸ்க்கும் நான் அருமையாக இருக்கும்.
செம்மையாக இருக்கும். ம்.
இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு.
சூப்பர்.
ஓகே, அம்மா அப்பாவும் சேர்ந்து வேற லெவலில் சமைச்சிட்டோம். விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு பொடி செல்லாக்குட்டி ஸ்வீட்டில் டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து கிருத்திகன்னு தெரியாம என்ன பண்ணிட்டேன்னா, அப்பா வந்து முதல்ல குழம்பு கட்டியாச்சு அவருக்கு. அவர் தனியாக தான் முட்டை கேட்பாரு, மசாலாலாம் போட்டு கேட்பாரு அவரு. அதுக்கப்புறம் வந்து குழம்புல போட்டுட்டு போய் டேட்டை பார்க்குறேன், பார்த்தா கிருத்திகை இன்னைக்கு 5ஆம் தேதி. சரி பரவாயில்ல, முருகர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லங்களா. வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருங்க பட்டுக்குட்டீஸ். கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கமெண்ட் பார்த்தேன். என்னன்னா, நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. நம்ம சொல்றத ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா புரிஞ்சுப்பாங்க இல்லையா? அது பத்தின இதுதான் இது. அடிக்கடி அம்மா சொல்வேன்ல, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்வேன் இல்லையா? இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அர்த்தம் எடுத்துப்பாங்க. அதுல அந்த குறிப்பிட்ட பர்சன் வந்து என்ன எடுத்துக்கிட்டாங்கன்னா, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்றீங்க, அப்ப எங்க வாழ்க்கை நல்லா இல்லை, அப்ப எங்க எண்ணம் நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கீழவே வந்து ஒருத்தர் அழகா கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, பதில் சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப உங்களுக்கு சாப்பாடு இல்லை, பசியில இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க நல்ல பிரியாணி சாப்பிட்ற மாதிரி, நிறைய சாப்பாடு நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி, இல்லை இல்லைன்னு ஃபீல் பண்ணாம நிறைய கிடைச்சி நம்ம சந்தோஷமா சாப்பிட்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுங்களேன், நிச்சயமா உங்களுக்கு அந்த சாப்பாடு கிடைக்கும். இதை நானே நிறைய டைம் அனுபவிச்சிருக்கேன். அதே மாதிரி ஒரு குழந்தை இல்லை, அதாவது குழந்தை ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை. நம்ம குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு யோசிக்கிறத விட அழகான ஒரு குழந்தை நமக்கு பிறந்து அது கூட வாழ்ற மாதிரி ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு குழந்தை போட்டோவை ஒட்டி வச்சுட்டு பெட்ரூம்லயோ எங்கேயோ ஒட்டி வச்சுட்டு அதை அடிக்கடி பாருங்க, நிச்சயமா அந்த ஆசை நிறைவேறும். சரிங்களா? நம்ம வந்து எண்ணத்துல நம்மளோட ஆசைகளை யோசிச்சுட்டே இருக்கணும், அதை பத்தி நினைக்கணும். நமக்கு நெகட்டிவா யோசிக்கக்கூடாது. நம்ம கிட்ட இல்ல அப்படின்னு இல்லாததை பத்தி யோசிக்காம நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி நீங்க யோசிச்சு பாருங்களேன். இந்த ரெண்டு எக்ஸாம் தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதையும் சொல்லலாம், எண்ணம் போல் வாழ்க்கைன்னு இதையும் சொல்லலாம். இப்ப நமக்கு காரு பங்களா வேணும், அதெல்லாம் நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா அதுக்கான உழைப்பை நம்மளோட முதலீடா போட்டுட்டு நீங்க அதை பத்தின யோசனை, அதை வந்து ஒரு கார் போட்டோ, ஒரு வீட்டோட போட்டோ, அந்த மாதிரி நம்ம ஒட்டி வச்சு பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம ஆசைகள் எதுவானாலும் நிறைவேறும். சரிங்களா? அந்த மாதிரி தான் எங்களோட ஆசைகள் கனவுகள் நிறைவேற நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். என்ன வாழ்க்கையில எந்த மாதிரி ஸ்ட்ரகிள் கஷ்டம் எது வந்தாலும் நம்மளோட மைண்டு பூரா அது மேல இருந்துச்சுன்னா நம்மளோட ஆசை கூடிய விரைவில் நிறைவேறும். அது எங்களுக்கும் சரி, இந்த வீடியோஸ் பார்க்குற பூஜாஸ் கிச்சனை விரும்பி சப்ஸ்கிரைப் பண்ற உங்களுக்குமே சரி. எண்ணம்போல் வாழ்க்கை, வாழ்க வளத்துடன். வழக்கம் போல நம்மளோட இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுங்க வாட்ஸ்அப்க்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீடைல் சென்ட் பண்றேன்.
Spread positivity.
வாழ்க வளத்துடன்.
Spread positivity. Love you all. Tada, bye.
Pooja சைலண்டா அந்த பக்கம் யாருன்னே தெரியாம இருக்க மாதிரி வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க இவ்வளவு நேரம். நான் அம்மா சொன்னது பிடிச்சிருந்ததா இல்லையா உனக்கு?
Bye. ரொம்ப பிடிச்சிருந்தது.
வாழ்க வளத்துடன்.
பாய் பாய் பாய்.